Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி பாரதி சமைச்சிட்டு இருக்க கரெக்டாக கிச்சனுக்கு வராங்க. கிச்சனுக்கு வந்தோன்னே டக்குன்னு வந்து பாரதியை வந்து கட்டி பிடிச்சிட்டு அப்படியே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பாரதி, புருஷன் ஆசையாக வந்து உன்கிட்ட வந்து பேச வரேன், நீ மாட்டுக்கு வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கையை பிடிச்சி பார்க்குறாங்க. பார்த்தா பாரு என் பொண்டாட்டி வந்து காலையிலேருந்து சமைச்சு வந்து கையெல்லாம் சிவந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கரெக்டாக வந்து முத்தம் கொடுக்குறாங்க. பார்த்தோன்னே வந்து பாரதிக்கு வந்து ஒன்றும் புரியலை. அம்மா தமிழ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன நம்ம பொண்ணை பற்றி கேட்குற, நீ ஒன்றுமே பதில் சொல்லாமல் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னோன்னே பாரதிக்கு வந்து ஒன்றுமே புரியலையே, இதெல்லாம் கனவா நனவான்னு கிள்ளி பார்க்குறாங்க. பார்த்தா நிஜம்தான் அப்படிங்கிறப்ப வந்து சரி நீங்கள் முதல்ல போய் வந்து குளிச்சுட்டு வாங்க, பூஜை பண்ணணும்ல நவராத்திரிக்கு அப்படின்னு சொன்னோன்னா, சரி சரி நான் போய் பூஜை பண்ணிறதுக்கு ஏற்ற மாதிரி பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டு ரெடி ஆகிட்டு வரேன், நீ நம்ம பொண்ணை வந்து ரெடி பண்ணி வை சரியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறப்ப வந்து மறுபடியும் வந்து பாரதி கிட்ட வந்து க்யூட்டாக வந்து ரியாக்ஷன் காமிச்சிட்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அப்புறம் தான் வந்து இந்த பக்கம் பாரதிக்கு வந்து ஒருவேளை அவருக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருச்சோ, அதனால தான் என்கிட்ட வந்து இப்படி உரிமையாக பொண்டாட்டின்னு சொல்லி பேசுகிறாரோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தா இந்த பக்கம் தமிழ்கிட்ட வந்து ஆதி முதல்ல வந்து தமிழை ஃப்ரெண்டுன்னு கூப்பிடுவாங்கள்ல, அந்த மாதிரி ஃப்ரெண்டு என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதித்யாவை பார்த்து, யார் இது, பக்கத்து வீட்டுக்காரங்க யாராவது பசங்களை வந்து ஃப்ரெண்டாக அழைச்சிட்டு வந்திருக்கியா, சரி சரி இந்த வீட்லேயே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஆதி மாடிக்கு போயிட்டு அம்மா ரெடியாக சொன்னாங்க, நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், இல்லைன்னா அம்மா சத்தம் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா போகிற வழியிலேயே பார்த்துட்டு லக்ஷ்மி அம்மாவையும் இந்த பக்கம் பாட்டியும் பார்த்துட்டு, யார் தமிழ், இங்கே பாரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, இவங்க ரெண்டு பேர்கிட்ட அம்மாவுக்கிட்ட வந்து ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து அறிமுகப்படுத்தி வை, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போய் வந்து உட்காந்துக்கிறாங்க. பார்த்தா இந்த பக்கம் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. முதல்ல வந்து பாரதி தமிழை தான் மறந்தான்னு பார்த்தா இப்போ நம்மளையும் வந்து இப்படின்னு மறந்துட்டானே, ஒன்றுமே புரிய மாட்டேது அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி வெளியில் வந்துட்டு இந்த பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுக்கங்க, ஆதிக்கு எல்லாமே வந்து இப்போ புரிய ஆரம்பிச்சிருச்சு, தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் விட்டு விட்டு வந்து போகுது, இப்போ கூட வந்து என்னை வந்து பொண்டாட்டியாக தான் பேசினார் கிச்சனில் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம்மா என்னை கூட வந்து அப்பா வந்து ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டுட்டு ஆதித்யாவை பார்த்து யாருன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இது நல்லதுக்கா இல்லை என்ன ஒன்றுமே புரியலையே, இந்த நேரம் பார்த்து பூஜை பண்ணுற நேரத்தில் சூர்யா வேற உக்காந்துருக்கானே, நீயும் சரி இந்த பக்கம் பூஜை பண்ணலான்ட்டு பசங்களோட உட்கார்றப்ப ரெண்டு பேரும் ஆதியும் சரி சூர்யா ரெண்டு பேரும் வந்து புருஷன் சொல்லி உட்காந்துட்டா சண்டையாயிடுவே, என்ன விளாட்றீங்களா, என்னை வச்சு நீங்கள் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் வந்து இப்போ ஆதிக்கியை போய் எப்படி அழைச்சிட்டு வரதுன்னு தெரியாமல் நான் முழிச்சிட்டு இருக்கேன், நீங்கள் மாட்டுக்கு இப்படி பேசிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னோன்னே மாடிக்கு போயிட்டு வந்து ஆதியை வந்து கரெக்டாக கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு கீழே வாங்க ஒரு நிமிஷம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை பாரதி எனக்கு வர விருப்பம் இல்லை, நீங்களே பாருங்கள் அப்படின்னு. இப்போ தானே சொன்னீங்க நீங்கள் வந்து ரெடி ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜைக்கு இப்போ என்னன்னா மாற்றி மாற்றி பேசுகிறீங்கன்னு கையை வந்து காற்றுலேயே இப்படி இப்படி அசைச்சு பேசிகிட்டு இருக்கப்ப, ஒரு நிமிஷம் நில்லுங்க பாரதி, ஏதோ குழம்புறீங்கன்னு தெரியுது, யார் நானா அப்படின்னு பாரதி கேட்டோன்னே, இல்லை இல்லை நான் ரெடி ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி ரெடி ஆகிட்டு இந்த பக்கம் வராங்க. கீழே வந்ததுக்கப்புறமா பசங்க ரெண்டு பேரும் வந்து இந்த பக்கம் தாயக்கட்டை விளாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே, சரி சரி விளாடலாம், சிவராத்திரி அன்னைக்கு இந்த மாதிரி விளாண்டா நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நான் தான் ஃபஸ்ட்டு விளாடுவேன்னு சொல்லிட்டு ஆதியும் சரி இந்த பக்கம் பசங்க எல்லோரும் விளாண்டுட்டு இருக்காங்க. பாரதியிலேருந்து ஜாலியாக சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க சமயத்தில் தான் அந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த பக்கம் நெளிஞ்சிக்கிட்டே வந்து இந்த பக்கம் வந்துட்டுருக்கு கார்டன்லேருந்து. அதை யாருமே எதிர்பார்க்கல. இங்கே வந்து ஆதித்யா வந்து பேசிகிட்டு இருக்க சமயத்தில் டக்குன்னு பார்த்தா பூஜையில் வந்து இந்த பக்கம் வந்து நின்னோன்னு இந்த பக்கம் பாட்டி வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இது ஆதி இங்கே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தா ஆதித்யா கிட்டக்க வந்து அந்த பக்கம் வந்து நின்னோடனே, ஆதித்யா ஒன்றும் பதறாத, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து இந்த பக்கம் சத்தம் இல்லாமல் வராங்க. சூர்யா வந்து 4 அடிக்கு தள்ளி போய் நின்றுட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பாட்டி வந்து, ஏப்பா பொண்டாட்டி பிள்ளைய வந்து காப்பாற்றணும், நீ மாட்டுக்கு இப்படி வந்து உட்காந்துக்கிட்டா என்ன அர்த்தம் அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் முடியாது, எனக்கெல்லாம் வந்து பயமாக இருக்குது, நான் எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நிற்கிறப்ப டக்குன்னு ஆதி வந்து இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் கரெக்டாக அழைச்சிட்டு ஆதித்யாவை எந்த பிரச்சனையும் இல்லாமல் அழைச்சிட்டு போனோன்னே இந்த பக்கம் தமிழ் வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வேண்டிகிட்டு இருந்தோன்னே அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து இந்த பக்கம் போயிடுறதுன்னே சொல்லிடலாம். போனதுக்கப்புறமா பார்த்தா ஆதி வந்து டக்குன்னு அப்படியே வந்து சோபாவில் வந்து சாஞ்சிடுறாங்க. சாஞ்சோடனே வந்து எல்லோரும் வந்து ஆதித்யா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா, ஏன் இங்கே பாரு அப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப தண்ணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தண்ணி எடுக்கிறாங்க. எடுத்து தெளிச்சு விட்டோன்னா ஆதி எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தா, ஆமாம் என்ன ஆச்சு பாரதி, என்ன திடீர்னு வீடில் ஃபுல்லாக பூஜைலாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஆதி திரும்பியும் வந்து இப்படி கேட்டால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை பாரதி நான் சும்மா விளாட்டுக்கு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு, என்ன சரி வரேன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்ப வந்து சொல்லிவிட்டு எல்லார் முன்னாடியும் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த நல்ல வேளை அந்த இடத்துல பார்த்தா இந்த பக்கம் மித்ராவும் சரி இந்த பக்கம் சுதாகர் ரெண்டு பேரும் இல்லாதனால சொல்லிவிட்டு மாடிக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா பார்த்தீங்களா இப்போ ஆதி என்ன சொன்னான் அப்படின்னு கேட்டிங்களா? ஆமாம் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு சொல்கிறப்ப, இதே மித்ரா முன்னாடியே சொல்லியிருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறப்ப, கொஞ்சம் நேரம் பேசாமல் இருங்க, எனக்கே என்ன செய்கிறதுன்னு தெரில, இப்போ ஆதி எப்படியாவது வந்து நம்ம வெளியில் வந்து அழைச்சிட்டு போகணுமே அந்த வெள்ளைக்கோட்டுக்காரங்க கிட்ட அப்படின்னு சொல்கிறப்ப, கொஞ்சம் அமைதியாக நிதானமாக இரு, அந்த கடவுளே வந்து உனக்காக வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்கதா நினச்சிக்க. ஆதிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தமிழை பற்றியும் சரி உன்னை பற்றியும் சரி ஒரே நாளில் வந்து இன்றைக்கி வந்து சிவராத்திரி அன்றைக்கே விட்டு விட்டு வந்து எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும் போது இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் பொறுமையாக இரு பாரதி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் வந்து நல்ல சுமூகமாக வந்து எல்லாமே வந்து கைகூடி வரப்போகுது அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஆதி வந்து பழையபடி வந்து மாசாக வந்து ரெடி ஆகிட்டு வர்றதை பார்த்தோன்னா பார்த்தா பாரதி என்ன கலரில் வந்து புடவை கட்டியிருக்காங்களா அதுக்கு மேட்சிங்காக வந்து ட்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஆதி கரெக்டாக வராங்க. வந்தோடனே ரெண்டு பேரையும் ஜோடியாக பக்கத்து பக்கத்தில் வந்து ஒரே ட்ரெஸ்ஸில் மேட்சிங்காக பார்த்தோன்னா இந்த பக்கம் மித்ரா வந்து என்ன செய்கிறேன்னே தெரியாமல் அப்படியே தடுமாறி நிற்கிறதோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.